kadalai maavu, ragi maavu one twenty five grams, சுக்குப்பொடி கொஞ்சம், தேவையான அளவு வெள்ளைப்பாகு.
ராகி மாவு கடலை மாவு ரெண்டுத்தையும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்ததை பூந்தியாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்த பூந்தியை பவுடர் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ பொடி இருக்கோ அதுக்கு தகுந்த வெள்ளைப்பாகை எடுத்து அதை கொஞ்சம் கடாய் சூடு பண்ணி இலகின உடனே பொடியை சேர்த்து கூட சுக்குப்பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி உருண்டை பண்ணிக்கலாம்.
இப்போ உருட்டினோடனே பார்க்கலாம். ராகி பூந்தியில் பண்ண உருண்டை தயாராகிடுத்து. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சிம்மூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிகினர்ஸ்க்கு இதுக்கு பதம் தேவைப்படாது. இந்த உருண்டை பண்ணுறதுக்கு பதம் தேவைப்படாது இருக்கவே ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம்.